வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் நம்ம மிளகாய் தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிற வேலை இருக்குது. ஸ்ப்ரிங்க்லர் இருக்கிறதுனால நாலு பக்கமும் ஸ்ப்ரிங்க்லர் போட்டு நல்லா குளிர தண்ணி ஊற்றுறாங்க. ஏன்னா 2 நாளாக நல்லா வெயில் அடிக்குது, இந்த செடியெல்லாம் வாடி போயிடும். அதனால நல்லா குளிர தண்ணி அடிச்சிட்டோன்னா அதுக்கு வந்து செடிகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ தான் அறுவடை டைமில் நல்லா காய் பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். ஸ்ப்ரிங்க்லர் போடுற மாதிரி நம்ம தண்ணி போட முடியாது. ஓஸில் பிடிச்சோன்னா அந்த அளவுக்கு தண்ணி ஊற்ற முடியாது தோட்டத்துக்கு. இது பார்த்திங்கன்னா மிளகா தோட்டத்துலேயே ஒரு கார்னரில் நம்ம பீன்ஸ் போட்டிருந்தோம். அது நல்லா வளர்ந்து இப்போ பூ வந்திருக்குது, பிஞ்சும் வந்திருக்குது. பீன்ஸ் பிஞ்சு நல்லா இருக்குது. இப்போ புது வருஷம் வரப்போகுதுல்ல, ஏப்ரல் 14, அதுக்கு முன்னாடியே கூட ஒரு அறுவடை வந்தால் வரலாம். புது வருஷத்துக்கு வந்தால் ரொம்ப நல்லது. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் நான் சொன்னபடி பீன்ஸு கத்திரிக்காய்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பீன்ஸ் எங்கேயுமே அவ்வளோவா போடல, நம்ம கொஞ்சம் போட்டிருக்குறோம். மக்கள் வந்து இங்கே நல்லா பீன்ஸ் சாப்பிட்றதுனால இப்படியே வாங்கிப்பாங்க. நம்ம தோட்டத்துலேருந்தே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கொடி வளர வளர என்னாகும், சில பிளான்ட் டிசீஸ்லாம் வரும். அதுக்கும் நம்ம மருந்தடிக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி கொடி ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கிச்சு. அதெல்லாம் பிரித்து விடணும்லாம் நடுவில் போக முடியாது, அப்படியே சிக்கலாயிடும். இப்போ இதுக்கும் நல்லா தண்ணி ஊற்றணும். இதுக்கு வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன இடத்துல போட்டிருக்கிறதுனால ஓஸ்லேயே பிடிச்சிடலாம் தண்ணி. காலையில் ஒரு வாட்டி வேலைக்கு வந்தது உடனே ஊற்றணும், திரும்ப வேலை முடிச்சுட்டு போகிறப்ப ஊற்றணும். நம்ம கங்காணி தான் தண்ணி ஊற்றிட்டுருக்குறாரு ஸ்டான்லி. ஸ்டான்லி வந்து நல்லா தோட்டம்லாம் பார்த்துப்பார். ரொம்ப வேலையில் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். இவர்கிட்ட வேலை செய்ய ஆளுங்கெல்லாம் பயப்படுவாங்க, ரொம்ப திட்டுறாருன்னு. இங்கே பாருங்கள், இந்த இலையிலலாம் வெள்ளையாக கோடு மாதிரி ஓடுதில்ல, இதெல்லாம் ஒரு வகையான டிசீஸ் தான், பிளான்ட் டிசீஸ் தான் இது. இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும், இல்லைனா கொடி வீணாக போயிடும், காயெல்லாம் சரியாக வராது. இந்த மஞ்சள் அடிக்குதில்ல, இதுக்கெல்லாம் ஒரு மருந்து அடிக்க போகிறாங்க, எப்படின்னு பார்க்கலாம்.
இது வந்து மைட்டி, இது 10 ml போடுறோம். இது வந்து சன்மைட்டு, முதல்ல போட்ட மைட்டி, இது வந்து சன்மைட்டி. இது வந்து இலை போஞ்சி இலையில இருக்க வெள்ளைக்கோடு மஞ்சக்காரை இதெல்லாம் வெட்டு இது ரெண்டும். இது வந்து 10 ml 10 gram.
இது வந்து புளும், இது வந்து பூக்கு. இதில் போடுற 8 ml.
இது எவ்வளோ தண்ணியில் போடுவீங்க இதை?
இது வந்து போடுறோம் 14 லிட்டருக்கு போடுறது. இப்போ நான் போகிறோம், இப்போ முக்கால் பாய் டேங்கி போடுறோம்.
இதுக்கு வந்து 8 லிட்டருக்கு.
8 லிட்டருக்கு.
மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ போய் அடிக்க வேண்டியது தான் கொடியில். மருந்து அடிக்கிறது ஈஸியான விஷயம் இல்லை, பார்த்து நல்லா அடிக்கணும். சும்மா அடிச்சிட்டு வர முடியாது. ஃபுல்லாக இலையிலலாம் படணும், கொடி ஃபுல்லாக அடிக்கணும், கீழே வேர் வரைக்கும் போகணும். ஒவ்வொரு இலையிலையும் படுற மாதிரி அடிக்கணும் பார்த்து. ஏன்னா அப்போ தான் அந்த வெள்ளைக்கோடு, இலை சுருட்டு இதுக்கெல்லாம் வந்து மருந்து படணும். இல்லைன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டதெல்லாம் வீணாக போயிடும். அதனால் மருந்து வந்து பார்த்து அடிக்கணும். ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் கிறிஸ்டபர் ராஜேஷ் அவர்களுக்கு நாளைக்கு மேஜர் சர்ஜரி பண்ணுறாங்க. எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோன்னா பசலி கீரை எடுக்க தான் போயிட்டுருக்குறோம். இது எங்கே இருக்குதுன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு பின்னாடி காட்டத்தி மரம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பட்டை மரம் இருக்குது.
முதல்ல பூவை பார்க்கலாம்.
அந்த மரத்தை ஃபுல்லாக அந்த கொடி சுற்றி வளர்ந்துருக்குது. நான் போகும்போதெல்லாம் ஒரு கன்று பார்த்துட்டு போவேன், இந்த கொடியை எடுக்கணும், இந்த பசலியை எடுத்து சமைக்கணும்னு. இன்றைக்கி கண்டிப்பாக அதை எடுக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
பசலி எடுக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான பசலி, கொடி பசலி. கொஞ்சம் இங்கேயும் இருக்குது பாருங்க, நிறைய இடத்துல இருக்கு. இது வந்து எருமை பசலியா, எருமை பசலி. இங்க பாருங்க, வேற ஒரு இதுல சுத்திட்டு இருக்குது. இலை பாருங்க எப்படி திக்கா இருக்குது, பசலி மாதிரி தான். இது சமைக்கலாம், நல்லா இருக்கும். பொடி பொடி பொடியா இருக்குது இலை. எடுக்கிறேன். இங்க பாருங்க, இங்கெல்லாம் சுத்திட்டு இருக்குது.
தனித்தனியா ஒரு ஒரு கொடியா வந்திருக்குது.
மேலே இருக்க கட்டுமா, கீழே இருக்க கட்ட நீ தூரோட பிடிங்கிடுவேன்.
இங்க இது நல்லா சுத்திட்டு இருக்குது.
ம்.
அந்த இடத்துல நிறைய இருக்கு, நம்மளால போக முடியாது பள்ளம்னால. இங்க பாருங்க அவ்வளவு இருக்குது.
அது இழுத்துக்கலாமா? அது இழுத்தா வந்துடும். அது அது பட்டை மரம், பட்டை மரத்தை தான் இருக்குது.
அது இழுத்தா இங்க பாருங்க, நல்ல நல்ல பசலி.
கருவாப்பட்டை மரத்தில் தான் ஏறி இருக்கு. அது பாரு, ஏறி இருக்க மரம் வந்து கருவாப்பட்டை மரம்.
ஆமா,
இந்த இது கீழே, அந்த கீழே பாரு, அது கருவா.
கீழே கீழே மரத்தை கொஞ்சம் இழுக்க முடியுமா?
ஆமாம், அந்த பட்டை பட்டை மரத்தை இழு.
துளசி அப்படியே எடுத்துடலாம். நம்ம பார்த்து கவுத்துக்காதீங்க, நான் உங்களை பிடிச்சிக்கிறேன்.
அந்த
இப்போ காட்டுங்க.
இந்த பாரு.
பாருங்க சூப்பரா வந்திருக்குது.
ம்.
நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மரம் வீணா போயிடும், கொடி வேஸ்ட் ஆயிடும்னு நினைக்காதீங்க.
ஆ
இந்த மரம் வந்து பட்டை மரம், அதை போய் ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்குது.
கரு
இது இப்ப எடுத்தோம்னா நம்ம ஒரு 3-4 பேருக்கு தரலாம். நல்ல பசலி. இங்க பாருங்க,
அது எடுத்துருங்க துளசி, மேலே மிச்சம் இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. மேலே இருக்கிறதெல்லாம் ஏன் விட்டு வைக்கிறீங்க? அது மரத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்கு அப்படியே.
எடுத்துட்டா நம்ம கொடுத்துருவோம், பார்த்து விழுந்துடாதீங்க.
அது கீழே அந்த கொடி ஏறுது பார்த்தீங்களா, அதையும் கழட்டிடுங்க. அதாவது இப்போ தான் அந்த பட்டை மரம் வெளியே தெரியுது பாரு. இப்போ இவ்வளோ பட்டை மரம் இருந்ததே தெரியலங்க, கருவாப்பட்டை மரம்.
அதோட இலையும் சேர்ந்து வந்துச்சு.
ம்.
அதை போய் சுத்திட்டு இருக்குது.
இது வந்து காட்டு தரமாக வளர்ற செடி. ஆனால் இது ஒரு கீரை. இது
கீரை நல்ல கீரை.
துளசி. இது எப்படி செய்வாங்க இந்த கீரையை?
பருப்பு போட்டு சமைப்பாங்க, மற்றது கடைவாங்க.
கடைவாங்க. நல்லா இருக்குமா? பசலி மாதிரி தான் இருக்குமா?
ஆமாங்க சார். அந்த
அது பார்க்க சாஃப்டா அந்த மாதிரி தான் இருக்குது இலை. இங்க பாருங்க, இலைய கொஞ்சம் பாருங்க, சாஃப்டா அது மாதிரி தான் இருக்குது.
இது சார்.
பக்கத்துல பக்கத்துல வளருது கொடி அப்படியே. அந்த இங்க இருக்கிறதெல்லாம் வளர்ந்து இப்படி போகலாம்.
நம்ம அதை விட்டுறலாம்.
இதை எடுத்துருவோம்.
அது அது இந்த மரத்தில் ஏறினா கூட பரவாயில்ல, இந்த வாழை மரத்தில் ஏறினா கூட பரவாயில்ல, கருவாப்பட்ட மரம் வேஸ்ட்டு. இது இப்போ மரம் இதாக போயிடும். பட்டை எவ்வளோ யூஸ்ஃபுல் நமக்கு.
கீரை நல்லா கூட ஃபுல்லா கீரை கிடைச்சிருக்குது. நான் கொஞ்சம் எடுத்துட்டு மற்றவங்களுக்கு தந்துருவேன். நல்ல குளிர்ச்சியான கீரை இது. பருப்பு போட்டோம் செய்யலாம், அதுக்கப்புறம் கடையலாம். அது ஆமா, நீங்க சொல்லுங்க.
ப்ரெக்னென்ட் லேடிஸும் நான் என்னத்துக்கு சொல்லு, நீ சொல்லு.
பிரெக்னென்ட் லேடிஸ்க்கு இது நல்லா கொடுக்கலாம், குளிர்ச்சினால நல்லா சாப்பிடலாமா.
நல்லா இருக்குல்ல கீரை ஃப்ரெஷ்ஷாக.
கீரை நல்லா பள பளன்னு இருக்கு.
நான் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் பார்த்துட்டே போவேன், எப்போ இதை எடுக்கிறது. கொஞ்சம் அந்த பள்ளத்தில் இருந்தாலும் தொங்கி எடுக்க கஷ்டம்.
இது ரொம்ப இந்த பசலிக்குள்ள அத்தனை குணமும் இதுக்கும் இருக்கு.
ம்
அவங்க சொல்றது இது வந்து என்ன எருமை பசலி அந்த பசலி என்னென்னமோ சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எவ்வளோ நல்லா இருக்கு.
ஏன்னா ரெண்டு பாருங்க, தனித்தனியாக ஒரு செடி வருது பக்கத்தில் பக்கத்தில். இது ஒரு செடி கொடி.
அது அப்படியே டக் டக்குன்னு டக் டக்குன்னு வந்துடும். இது நம்ம இதுக்கு மண்ணை சலிக்கிறதோ விதை போடுறதோ அது இது எதுவுமே தேவையில்லை.
ம்
காட்டுத்தனமாக வரும் இது. இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குது கீரை.
ம்
இதுக்கு கொடி கட்டுறது இல்லை, பந்தல் போடுறது இல்லை.
ம்
இது ஆக்சுவலாக ஏன் பறிச்சோன்னா, இது வந்து அங்கே ஒரு பட்டை மரம் இருந்துச்சு. அந்த பட்டை மரத்து மேலே ஏறி ஃபுல்லாக மறைச்சிச்சு.
ஆமாம், அது ஃபுல்லாக மறைச்சி சுற்றிட்டு இருக்குது.
அந்த மரத்தை சுற்றிட்டு இருக்குது. அப்போ எடுத்துட்டு தான் அந்த பட்டை மரம் ரிலீஸ் ஆச்சு. இல்லைன்னா அது காலி நேரம். நல்ல அழகான ஒரு பட்டை மரம், கருவ பட்டை மரம்.
பட்டைன்னா கருவேப்பட்டையா?
ஆ,
அதான் பட்டை மரம்னா காஞ்சி போன மரம்னு சொல்கிறான்.
அதுவும் சொல்லலாம். நல்ல குளிர்ச்சி இந்த கீரை உடம்புக்கு.
ஆமாம், நல்ல
இப்போ வெயில் அடிக்கிறதுக்கு சூட்டு கீரை.
இந்த மாதிரியான சாப்பாடுகள் தான் சாப்பிடணும்.
எங்கள் காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் இறந்துட்டார். நல்ல ஒரு ப்ரொஃபஸர் அவர்.
ம் ஐயோப்பா,
பேர் ஜான் சகாயம்.
எவ்வளோ வயசு இருக்கும்?
தெரியல, அவர் ஏன்னா 85 இல்லை, நான் ஆக்சுவலாக 95லேயே இப்போ ரிட்டையர் பண்ணிட்டார் அவர்.
அவருக்கு பெரிய நல்ல வயசா இருக்கு.
95லேயே ரிட்டையர் பண்ணிட்டாருன்னா இப்போ அட்லீஸ்ட் ஒரு 85 80 90 இயர்ஸ்க்காச்சும் 85 90 இயர்ஸ்
80 மேலே.
நீலா பெரியம்மா வயசுப்பா.
இருக்கும். ஆ
நீலா பெரியம்மா அவங்கெல்லாம் ஒரு குரூப்பு.
தெரியுமா உங்களுக்கு அவரை?
ஆமா, நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ம்.
ஆனா அவர் ஒய்ஃப் பேரு அண்ணா, நாங்கள் அண்ணாக்கான்னு கூப்பிடுவோம். நீலாக்காவும் அண்ணாக்காவும் வேலை செஞ்சாங்க முன்னா மதுரையில் லேடோக்கில்.
எங்கே, எந்த காலேஜில்? ஆ ஆ.
லேடோக்கில் வேலை செஞ்சாங்க அவங்க. அப்புறம் இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் மெட்ராஸ் வந்துட்டாங்க, என் நீலாக்காவும் மெட்ராஸ் வந்துட்டாங்க. அப்படி மதுரையில தான் இருந்தாங்க எல்லாரும்.
இப்போ ஒரு ஹைதராபாத்ல இருந்திருக்காரு அவர். பாவம், நல்ல மனுஷன்.
இப்போ உங்களால பார்க்க முடியாதுல்ல, கஷ்டம்.
ஆமாம் ஆமாம், கஷ்டம். அது மாத்திரம் இல்லை, அவர் எதுக்கு நாங்கள் ரொம்ப ஃபேமஸ் அப்புறம் அவருக்கு ஜோக்கே அடிக்க தெரியாது அவருக்கு. அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஆள் அவர். ஜோக்கெல்லாம் சுத்தமாக வராது அவருக்கு.
ஆ
அன்னைக்கு யாரும் கிளாஸில் ஒரு ஜோக் அடிப்பார். அதாவது ஒரு நர்சரி ஸ்கூலில் வந்து எப்படி சொல்லி கொடுத்தாங்க ஒரு டீச்சர் வந்து, குச்சி டீ குண்டு டீ, சிம்பிள் டீ வந்து குச்சி
ம் ஆ ஆ, ஆ.
சிம்பிள் டீ.
டீயா, கேபிட்டல் டீ அதுதான் குண்டு டீ. அதெல்லாம் மறக்கவே முடியாது எங்களால். அதை தான் சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர் கிளாஸில் அந்த ஜோக்கை.
சும்மா.
நல்ல ஒரு மனுஷன். அதுதான் அவர் அடிக்கிற பெஸ்ட் ஜோக். ஆனால் நல்ல நல்ல டீச்சர், அருமையான டீச்சர்.
இந்த நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல யாருன்னா அமெரிக்கன் காலேஜ்ல படிச்சவங்க இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ மீதி எல்லாம் கொடுத்துருவோம். இது போதும்.
ஆமா,
உருளைக்கிழங்கு போட்டு பசலி போட்டு செஞ்சா சூப்பரா இருக்கும்.
ரைட். இப்போ மாம்பழம் சாப்பிடுவோம் எல்லாரும்.
மாம்பழ பிரேக்.
மாம்பழம் பிரேக்.
ரெண்டு மாம்பழத்துல ஒண்ணு நேத்து வெட்டியாச்சு, சரியா பழுக்கல.
ஏப்பா,
இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கலர் வித்தியாசமே பண்ணுவாங்க.
கலரே வித்தியாசமாயிருக்கு பாரு.
இது கொஞ்சம் கோல்டன் இதாக இருக்கு.
இது வேற வேலையே இல்லையா மாம்பழம் சாப்பிடுறதே. இனிமே மாம்பழம் தான், தோட்டம் ஃபுல்லா மாம்பழம்.
ஆமா, யாரு எங்க பார்த்தாலும் மாம்பழம் தான் இருக்குது.
வாத்துல இருந்து
மாம்பழம் இல்லாட்டினா பட்டர் ஃப்ரூட்.
இது வாத்து கோழியெல்லாம் மாம்பழம் தான் ஃபுல்லா சாப்பிடுவாங்க.
ஏன் நம்ம நாயகர்லாம் நாயகமாரெல்லாம் எத்தனை செஞ்சாங்க, என்ன வேலைலாம்?
நாய் முன்னாடி நாய் இருந்துச்சே,
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ ஆ
டின்டினா டீனாவும் இது பட்டர் ஃப்ரூட் கீழே விழும்போது பார்த்துட்டே இருந்து ஓடி போய் எடுத்துட்டு போய் உட்காந்து நல்லா சாப்பிடுவோம்.
இன்னும் சாப்பிடல நீ?
வெளியில
மாங்காய் சாப்பிடலையா?
சாப்பிடுவேன்.
வெளியில விட்ட உடனே ஓடாதுங்க. வெளியில போய் முதல்ல பட்டர் ஃப்ரூட்டை கொண்டாந்து கூட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில ஓடுவாங்க.
வழுக்குது என் கைக்கு மாம்பழம் வரும்.
சூப்பராக இருந்தது மாமா, செம்ம டேஸ்ட் இது,
அடுத்த தடவை வாங்குறது.
செம்ம டேஸ்ட் இது.
இங்க ஏப்ரல் மேல வந்தா பழத்தோட்டம் தான். இந்த கொய்யா மரம் பெருசா இருந்துச்சு, நிறைய காய் நாங்க இதுல இருந்து எடுப்போம். நல்லா டேஸ்டா இனிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் பூச்சி பிடிச்சி சரியா வளரல. இப்போ வெட்டி விட்டோன்னே நல்லா புது இலை துளுத்து வருது. பார்க்கலாம். இது ரெண்டும் ஹைபிரிட் விளாட்டுன்னு சொல்லுவாங்க அந்த மாம்பழம். கலர் வந்து ஒரு கிரீன் ப்ளூ கலந்த மாதிரி வரும், பர்பிள் மாதிரி. நல்லா இனிப்பா இருக்கும் அந்த பழம், இப்படி குண்டா வரும். இந்த ரெண்டு மரம்.
இது ஆக்சுவலாக நல்லா வர்றது வந்து ட்ரை ஜோனில் தான் வருது. நாங்கள் சும்மா ரிஸ்க் எடுத்து வச்சோம், ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த காய் டேஸ்ட் வந்து ட்ரை ஜோனில் வர மாதிரி இங்கே டேஸ்ட் இருக்காது. இது கொஞ்சம் ஒரு மாதிரி தண்ணி டேஸ்ட் வரும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த ட்ரை ஜோனில் வர டேஸ்ட் இருக்காது.
இங்க பாருங்க அவகாடோ மரம். இங்க நம்ம மடுவத்து பக்கத்துல வச்சோம். ஃபர்ஸ்ட் டைம் காய்க்குது. பிஞ்சு வந்திருக்குது, நல்லா பிஞ்சு நல்லா வந்திருக்குது. கொட்டுது கீழே. இங்க பாருங்க கொட்டுது. இங்க பாருங்க நம்ம கருவேப்பிலை மரத்தை எப்படி இப்படிதான் வளருது. இப்போ எங்கேயுமே கருவேப்பிலை எல்லாம் கருப்பு கருப்பாயிடுச்சு. இப்போ இதுல இருந்து நான் கொஞ்சம் சமையலுக்கு எடுத்துக்கிறேன், ஏன்னா எங்கேயுமே கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப பாதுகாப்பா நாங்க யூஸ் பண்றோம். இன்னைக்கு சமையலுக்கு தாளிக்கிறதுக்கு இவ்வளோ போதும். ஐ பட்டர் ஃப்ரூட் பெருசு 3 வந்துருக்குது.
இது ஃபஸ்ட் டைம் காயில் இது.
ஃபர்ஸ்ட் டைம் காய் மேலே இதை இந்த பக்கம்லாம் வருது நல்லா.
இங்க பாருங்க, பட்டை மரம் பூ பூத்திருக்குது, நல்லா கொட்டுது. இது இலையும் பாருங்க, பிரியாணி இலை மாதிரி தெரியும். காய வச்சா வாசனையும் நல்லா இருக்கும். பிரியாணி இலை மாதிரி தான் வாசனை. இது பாருங்க, ஏன்னா பட்டை மரம் தானே, நல்ல வாசனை, நல்ல வாசனை.
ஆட்டுக்கு கொலை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே ஒரு டேபிள் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறாரு. அது மேலே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் கட்டிடலாம். காலையில் ஒரு வாட்டி கட்டுவாங்க. பட்டியெல்லாம் கழுவி விட்டு நல்லா சுத்தமாக கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொலை கட்டிடுவாங்க. திரும்ப வீட்டுக்கு போகிற டைம் 3 மணிக்கு ஒரு வாட்டி அதே மாதிரி நல்லா கூட்டி விட்டுட்டு கழுவிட்டு இந்த கொலையை கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில்.
அங்க பாருங்க, இந்த ரோல வந்து வர வழியிலேயே ஒரு அவக்காடோ மரம் இருக்குது. அதுலயும் நிறைய காய் காய்க்கும். போன வருஷம்லாம் நாங்க கொடுத்தோம் கடைக்கு, அவ்வளோ எடுத்தோம் மூட்டை மூட்டையா. இந்த இருக்கு பாருங்க மரம், காயை பாருங்க, பிஞ்சு தான் வந்திருக்குது. இது போற வர வண்டியில எல்லாம் அடி போடும். பழம் அந்த ரோட்ல தொங்குதுல, மரம் அப்படியே பட்டு பட்டு காயெல்லாம் கீழே கொட்டும். நிறைய காய் இருக்குது. பூ பாருங்க, இங்க வரைக்கும் பூ பூத்துருக்குது. அப்ப இங்கெல்லாம் காய் வந்துச்சுன்னா வண்டியில பட்டு பட்டு எல்லாம் கீழே விழும். இது பாருங்க, இங்க கீழே ஒண்ணு விழுந்து கிடக்குது. இந்த மாதிரிதான் விழுந்துரும். நல்ல காய் வந்து இது கொஞ்சம் சாஃப்டா இருக்குது.
இல்லை, அது பழுக்கலமா கீழே விழுந்தோன்னா அப்படியே வெம்பிடும் அது. அதுதான் பழுத்த மாதிரி இருக்குது. நாங்கள் பாரு, அங்கெல்லாம் இருக்கு பாரு.
இங்கெல்லாம் இருக்கு. இது நல்லா பெரிய காயா வரும். இங்க பாருங்க, கொழுந்துக்கு கிட்ட தொங்குது, ஈஸியா எடுக்கலாம். அங்க ஒரு மரம் இருக்குது, அது வந்து நல்லா பெருசா தேங்காய் மாதிரி வரும். இது கொஞ்சம் சின்னது, அது வேற வெரைட்டி. அதுலயும் பாருங்க நிறைய பூ. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, எல்லா மரத்துலயும் நிறைய பூ பூத்திருக்குது. மரம் ஃபுல்லா பூ தான். இது பாருங்க, இங்க இங்க பாருங்க பிஞ்சு மரத்துல எல்லாம் பூ தான் பூத்திருக்கு நல்லா. இது வந்து அந்த மரத்து காய், இது இந்த மரத்து காய். இது வந்து இதே சைஸ்ல பெருசா வரும் தேங்காய் மாதிரி. இது கொஞ்சம் மீடியமா இருக்கும்.
இங்க பாருங்க, இந்த மரம் உங்களுக்குலாம் தெரியும், பூவரச மரம். இந்த லைன் ஃபுல்லா வச்சிருக்கிறோம் நம்ம. இது வந்து ஃபர்னிச்சர்லாம் செய்யறதுக்கு, பலகைலாம் இருக்க அதுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். நல்லா இரும்பு மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த ரோ ஃபுல்லா இருக்குது. ஆனா எல்லாம் இப்பதான் சின்ன சைஸா இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசா ஆகணும்.
இந்த மரம் நல்ல பெருசாயிடுச்சு. இந்த இதில் இருக்கு பாரு.
வேற எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்றோம் இதை?
இது மெயினாக ஃபர்னிச்சர்ஸுக்கு தான். ஃபர்னிச்சர்ஸ், டேபிள், சேர் அந்த மாதிரி விஷயம் தான். இந்த மரம் இந்த சைஸ் வெட்டுற சைஸ் இதுதான். இதுக்கு மேலே பெருசாக விட மாட்டாங்க.
இந்த சைஸா?
அந்த சைஸ் தான். இந்த மரம், இந்த மொத மரம், லெஃப்ட்லேருந்து மொத மரம், அதுதான் கரெக்டான சைஸ். இதை வெட்டினா ஒரு டேபிள், ரெண்டு சேர் இந்த பலகையில செய்யலாம்.
நம்ம செய்ய போறோம் இப்போ. இந்த மரம் வந்து மகோகனி மரம், நல்லா ஸ்ட்ராங்கானது. பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் இதை தான் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபர்னிச்சர் செய்யறதுக்கு எடுப்பாங்க. அவ்வளோ நல்ல மரம் நம்ம கிட்ட அங்கங்கெல்லாம் இருக்கு பாருங்க. ஃபுல்லா நல்ல மரம் அது. 5 மரம் இருக்கு. அப்புறம் தேக்கும் இருக்கு. மேலெல்லாம் பாருங்க, அங்க பின்பக்கமும் இருக்கு, இங்கேயும் இருக்கு தேக்கு மரம். நம்ம வந்து ஏதாவது செய்யணும்னா இதுதான் செய்யணும்.
ஆனால் தேக்கு வந்து இங்கே முளைக்காதுல்ல. தேக்கு வந்து வெயில் பத்தாது.
தேக்குக்கு வந்து கொஞ்சம் வெயில் வேணும், ஆனாலும் வளருது.
அது சும்மா வச்சு பார்த்தா. ஆனால் அந்த மரம்லாம் வச்சு 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எப்படி இருக்கு இப்போ? இது முன்னால் இருக்கிறது செண்பக மரம்.
செண்பகமா நல்லா அந்த பூ வாசனையா இருக்கும். இந்த பூ வந்தாலே இந்த பக்கம் போனா அப்படி வாசனையா இருக்கும். இது இந்த ரூம் வந்து வாட்சரோட ரூம். 1936ல இதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ யாரும் இல்லை, நாங்க மாத்திட்டோம் அங்க மேல.
இந்த வீடு கட்டின டைம்லேருந்து கட்டினது இது.
இன்றைக்கி ராஸ்பெரி பழுத்திருக்கு.
முள்ளு 3 இருக்குது. கீழே போட்ட முள்ளு குத்திச்சு. இப்போ நல்லா இல்லை பழம் டேஸ்ட், தண்ணி டேஸ்ட் மாதிரி இருக்கு. கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா மழை பெஞ்சதுனால தெரியல. அந்த புளிப்பு இனிப்போட இல்ல.
முட்டைக்கு உட்காந்துருக்காங்களா?
சண்டை கோழி ஒன்னும் அந்த குள்ள கோழியும் உட்காந்துருக்குது முட்டை போட.
முட்டை போட உட்காந்துருக்க.
இன்னும் போடல போல. ஏய், எப்படி பாக்குறாங்க வர உள்ள உட்காந்துட்டு. மொத்தம் 3 பேர்.
இது போட்டுருச்சு, இது போட்டுருச்சு.
போட்டுருச்சு போல.
எடி எடி அது தூக்கி வரட்டத.
அம்மா எழுந்துருமா, முட்டையை எடுக்கணும். மத்தியா கொட்டுது. ஏய் வேணாம் வேணாம்.
ஆமாடி ஏசி. ஐயோ அது போட எடுத்துட்டா
அது போடல, எடுத்து எடுத்து எடுத்து.
நல்லா பெரிய முட்டையா இருக்குது, சுட சுட முட்டை.
இது பாரு, ஆளை பார்த்தோன்னா கொய்யா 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 கொய்யாக்குன்னு கத்திக்கிட்டு இருக்குது.
முள் சீத்தா ஒன்றும் இல்லையா?
இவங்க ரெண்டு பேர் சின்ன வாத்து, பெரிய வாத்து செட்டில் இதுங்களை சேர்த்துக்க மாட்றாங்க. அதனால தனியாக கத்திட்டு இருக்கிறாங்க. பச்சை பட்டாணி பூ வந்திருக்குது பாருங்க, எப்படி இருக்குது கொடி வித்தியாசமாக இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் பச்சை பட்டாணி போட்டு இங்கே வளருது. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி விதை போட்டோம்ல, நல்லா வளர்ந்து வருது பாருங்கள். சிகப்பு கீரை ஒரு வாட்டி போட்டு ஏமாந்துட்டோம், முயல் சாப்பிட்டுருச்சு. அதுலேருந்து கொஞ்சம் உஷாராயிட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இப்போ பார்க்குறோம்.
தோட்டத்தில் கொஞ்சம் மிளகா இருக்கு, எடுத்துருவோம். நல்லா முத்தி இருக்குது, தொடும் போதே ஈஸியாக வருது கையில். முத்திடுச்சுன்னா நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கவே வேணாம், அப்படி தொடும் போதே வந்துடும். இதெல்லாம் முத்துல வரமாட்டேங்குது. இது நல்லா காரம், இந்த மிளகா நல்லா உரப்பாக இருக்கும்.
எடுத்து காட்டு மிளகா. இது கீழே இருக்கிற வேற வெரைட்டி வித்தியாசம் இல்லை.
ஆமாம், இன்றைக்கும் நல்லா வெயில் அடிக்குது. செடியெல்லாம் சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி ஊற்றிட்டாங்க காலையில். மண்ணெல்லாம் பாருங்கள் நல்லா ஈரமாக இருக்குது. ஃபுல்லாக தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றியாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு திரும்ப சாயந்தரமும் தண்ணி ஊற்றுவாங்க. ஒரு இடத்துல கொட்டிட்டு அப்புறம் நம்ம போய் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்துகிட்டு வருவோம். எப்படியும் கழுவி தானே நம்ம எடுப்போம், அதனால் இங்கே மண்ணில் இருக்கட்டும்.
தக்காளி பாருங்க, நாட்டு தக்காளி. இது வந்து அந்த புளி மாதிரியே இருக்கும், கொடம் புளி ஷேப்லேயே இருக்கனால இது பேர் கொரக்கா புளினும் கொரக்கா தக்காளின்னு சொல்கிறாங்க. இங்கே நல்லா பெருசு இருக்குது, ஆனால் நம்பிக்கை இல்லை. அந்த புழு நேற்று பார்த்தோம்ல, அது வந்து எதுனா பண்ணிடும். சரி, நம்ம இன்னைக்கு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருக்குது, கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ஸ்ப்ரிங் ஆனியன்ஸில் வெங்காயம், இது சின்ன வெங்காயம்,
வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுக்கிறேன். அதான் இதெல்லாம் போச்சு.
சாம்பார் வெங்காயம்.
சாம்பார் வெங்காயம். இந்த வெங்காயம் தெரியிற மாதிரி இருக்கிறது தான் முத்தி இருக்குது.
ம். அது அந்த கொலை அதெல்லாம் கருகிடுச்சு நினைக்கிறேன். அந்த அந்த இலையெல்லாம் அழுகுனது தான் நல்லா பெருசாக இருக்குது. மற்ற இலை இருக்கிறதெல்லாம் சின்னதாக இருக்குல்ல காய்.
ஆமாம், இப்படி தெரியுறத மட்டும் எடுப்போம்.
இன்னும் எவ்வளோ தான் பறிக்காது, இன்னும் கொஞ்ச நாள் இன்னும்.
வெங்காயம் தெரியுறத மட்டும் நான் எடுக்கிறேன்.
ஆ.
இந்த பூத்து இருக்குது, பெருசாக இருக்குது கொஞ்சம்.
ம். அடுத்து அதுதான்
சிலதெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா பெரிய வெங்காயம். சிலது சின்னதாக இருக்குது.
எல்லாம் ஒரே டைமில் வச்சது தான் அது. ம், சரி.
இது நல்லா இப்போ சமையலுக்கு இந்த மிளகாவை போட்டால் நல்லா காரமாக இருக்கும். அந்த பசலி செய்கிறாங்கல்ல, அதுக்கு இந்த மிளகாவை போட்டாங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். இங்கே பாருங்களேன், ஒரே செடியில் டபுள் கலர் பூத்து இருக்குது. இந்த பூ வந்து நல்ல ஒரு வாசனை அடிக்கும், நல்ல ஒரு சென்ட்டு வாசனை நல்லா இருக்கும். இந்த வாசனை இந்த பக்கம் கிராஸ் பண்ணாலே வாசனை.
இது பேர் என்னன்னு தெரியுமா உனக்கு?
பேர் தெரியலையே.
அதான் கேட்டு பாரு, மக்கள்கிட்ட கேட்டு பாரு.
டபுள் கலர் வருது பாருங்க, ஒயிட்டும் பர்பிள்.
நிறைய அவக்காடோ பிஞ்சு கொட்டி கிடக்குது கீழெல்லாம். இன்னும் மழைலாம் வந்துச்சுன்னா இன்னும் மோசமாக கொட்டும். மரத்தில் இருக்கிற காயில் பாதி கொட்டிட்டு மீதி தான் பழுக்கும்.
இன்றைக்கி நாள் முழுக்க எஸ்டேட்டில் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.